வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பண்பொழி ஒரு சூப்பரான கிராமம். இந்த பண்பொழியில் தான் திருமலை கோயில் இருக்குது. இந்த பண்பொழியிலிருந்து வடகரை போகிற ரோடு, வடகரை தச்சன்புதூர் கடையநல்லூர் போகிற ரோடு இது. கரெக்டாக பண்பொழியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே இதில் கரெக்டாக ஒரு 73 சென்ட்டு, அது போக ஒரு 15 சென்ட்டு ஆற்றுப்படுகை புறம்போக்கு இருக்குது. மொத்தம் 90 சென்ட் வரும். இருக்க டாக்குமெண்ட்டுக்கு கொடுத்தா போதும். கரெக்டாக 80 தென்னை மரம் இருக்குது. சுற்றி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு 150 மீட்டர் நம்மளுக்கு ஆறு கிடைக்கும். ஒரு சைடு ஃபுல்லாகவே ஆறு வந்துடும். பார்க்க சூப்பராக இருக்கும். அடவிநயினார் அணைக்கட்டு, அணையோட தண்ணி இங்கேருந்து தான் எல்லா பக்கமுமே இதை கிராஸ் பண்ணி தான் போகும். அந்த ஆறு தான் இது. வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி மொத்தமாக ட்ரை ஆகாது. இந்த ஏரியா பார்த்தாலே சூப்பராக இருக்கும். இது மேக்கரை கிராமம். அதை ஒட்டியே வரும். மேக்கரை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் நிறையா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஏரியா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த இடம் ஃபுல்லாகவே வயக்காடு தான். வயக்காடை தோப்பாக ஆக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு 20 வருஷ தென்னை மரங்கள், எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள் தான். ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக 4 பக்கம் 3 பக்கம் வரப்பு இருக்குது, ஒரு பக்கம் ஃபுல்லாகவே ஆறு இருக்குது. அதனால் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. பாதை பார்த்தீங்கன்னா வாய்க்கா பாதை, வரப்பு பாதை தான் ப்ராப்பராக. அது ஃப்யூச்சரில் எப்போ வரைக்கும் உங்களுக்கு ரெக்கார்டிக்கலாகவே வந்துடும். வாய்க்கா வரப்பு அந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு யாரும் எதுவுமே பண்ண முடியாது ஃப்யூச்சரில். அந்த வாய்க்கா பாதையில் இல்லை வரப்பு பாதையில் வந்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் பின்னாடி உள்ளவங்களுக்கு சைடில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஒரே பாதை தான். கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேயே வந்துடும் அது. அந்த பாதை வரப்பு எல்லாமே வாய்க்கால் வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டாகவே வந்துடும். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளுக்கு ஃப்யூச்சரில் எப்போனாலும் நம்ம எப்படினாலும் வந்துக்கலாம். இது மொத்தமே எல்லாமே வயல் தான். எல்லாருக்கும் இதே பாதை தான். கரெக்டாக வயக்காட்டு வரப்பு வழியாக வந்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். இல்லை சுற்றி வரணும் அப்படின்னா சுற்றி பாதை இருக்குது, கரை பாதை இருக்குது. கரையில் கார் நேரம் வந்துடும். அதுலேருந்து இறங்கி வந்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு 200 மீட்டர் கூட வராது. காரையோ பைக்கையோ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ஒரு களம் மாதிரி இருக்குது, அதில் நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து வந்துடலாம் உள்ள. வீக்கெண்டில் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். அதில் ஆறு இருக்குது, குளிச்சுக்கலாம் ஃபுல்லாக. நம்ம இடத்துக்குள்ளேயே ஆறை எப்படி வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு 150 மீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு ஆறு நம்ம இடத்துக்குள்ளே வந்துடுது. நம்ம இடத்துக்குள்ளே அப்படின்னா நம்ம இடத்த ஒட்டி வரும். இது கரெக்டாக பண்பொழியிலிருந்து வடகரை போகிற ரோடு. இந்த ரோட்லேயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ரெண்டு பக்கம் வயக்காடு தான் இருக்கும். அதில் தோப்பமும் ஆக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த ரோட்லேயே இந்த இடம் வந்துடும். ஒரு சூப்பரான இடம், லோ பட்ஜெட்டு, ரொம்ப குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பர் தோப்பு.
நீங்கள் ஊடு பயிராக போட்டனாலும் ஒரு ஈல்டு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை தென்னை மரமே கிட்டத்தட்ட ஒரு 500 காயிலேருந்து 600 காய் வரைக்கும் வெட்டுது. அதுவே நம்மளுக்கு ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா 45 நாளைக்கு ஒருக்கா ஒரு ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த கரைப்பாதை இது வந்து 16 அடி பாதை, கரைப்பாதை. பெரிய காரே வந்து போயிட்டு இருக்கும். நீங்கள் கார் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை பைக் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த கரையிலேருந்து நேராக கொண்டு போய் களத்தில் காரை விட்டுட்டு நீங்கள் இறங்கி வயலுக்கு தூக்கு போய்க்கிடலாம். மெயின் ரோட்லேருந்தே இருக்குது இந்த பாதை. இது ஆறு, இடத்த ஒட்டி இருக்க ஆறு. தண்ணி பிரச்சனை கிடையாது. தென்னை மரம் தான். நீங்கள் ஒரு மோட்டரை வச்சு கூட தண்ணி அடிச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு தேவைப்படுது, எங்களுக்கு சொந்த யூஸுக்கு தேவை அப்படின்னா ஒரு போர் போட்டுட்டு ஒரு சின்ன செட்டு கட்டி விட்டிங்கன்னா வந்தால் போனால் தங்கிக்கலாம். வீக்கெண்டில் பத்திரம் பட்டா எல்லாமே இருக்குது இடத்துக்கு. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் தோப்பு. கரெக்டாக 73 சென்ட் இடம், 90 சென்ட் இருக்குது. எல்லாமே பெரிய மரங்கள் தான். கிட்டத்தட்ட வந்து 15லேருந்து 20 வருஷம் மரங்கள் இருக்குது. எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள் தான் காய்ச்சிட்டு இருக்குது. தேங்காய் வெட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட மாமரம் வேணாலும் மாமரம் வச்சுக்கலாம். பக்கத்து வயலில் மாமரங்கள்லாம் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவையான மரங்கள் கூட, வீட்டுக்கு தேவையான மரங்கள் கூட வச்சுக்கிட்டு ஒரு சின்ன தோட்டமாக நம்ம எப்பவுமே ஃபியூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பழ மரங்கள், சப்போட்டா, சீத்தா, இந்த மாதிரி பழ வகைகள் மரங்கள் கூட வச்சுக்கிட்டு நம்ம சொந்த தேவைக்கு நம்ம ஃபியூச்சரில் வச்சுக்கலாம். நம்ம இடத்துக்குள்ளே அப்படியே இந்த ஆறு இருக்குது. இதுதான் இடம் ஃபுல்லாகவே. இதை இடத்த ஒட்டி நல்ல ஆறு இருக்குது. நீங்கள் சின்னதாக ஒரு தோண்டி ரெடி பண்ணி குடும்பத்தோட சின்ன பிள்ளைங்களை வச்சு குளிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். அது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து இந்த கரை வழியாக வந்தீங்கன்னா கரை வழியாக கார் வரும். நேராக இந்த இடத்துக்கு ஒரு 200 மீட்டரில் நடந்து வந்துடலாம். நீங்கள் தேவைன்னா கூட ஃபியூச்சரில் வேலி போட்டு ஒரு கேட்டு போட்டு வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு ஓரத்தில் தான் வந்துடுது. அதனால் நம்ம எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் உருட்டா 12 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இடம் சின்னதாக இருக்குது, டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.